அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராகவர்ஷினி. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது காமராஜரை பற்றி பேசப் போகிறேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். இவரது பெற்றோர் குமாரசாமி, சிவகாமி அம்மாள் ஆவார்கள். இவரது இயற்பெயர் காமாட்சி ஆகும். இவரை பெற்றோர் செல்லமாக ராசா என அழைத்தனர். இதுவே பின்னாளில் காமராஜர் என அழைக்கப்பட்டது. காமராஜர் அவர் இவர் வறுமையின் காரணமாக ஆறாம் வகுப்பு வரையே பள்ளியில் படித்தார். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் ஆனார். இவர் மாணவர்களுக்கு கட்டாய கல்வி கொண்டு வந்தார். மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கினார். காமராஜர் அவர்கள் கர்ம வீரர், பெருந்தலைவர், கல்வி கண் திறந்தவர், கிங் மேக்கர் என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை ஒன்பது வருடங்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி காலமானார். இவரது பிறந்த தினத்தையே நாம் கல்வி நாளாக கொண்டாடுகிறோம். நன்றி, வணக்கம்.